அனுபவம் அனுபவத்தை சொல்லண்டா எப்படி ஆகி
பயமா இருக்கிறா.
உங்களுக்கு தீபாவளி எப்படி போனதுன்றதை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க.
மழை தீபாவளி இந்த வருஷம்.
மழை தீபாவளின்னா சொல்லணும். அவ இப்போதான் வந்து நார்மலாக அந்த
எடுத்தீங்களா? அந்த கதிராமத்துல காண அவன்
அதில் எடுக்கலைண்ணா உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் காலையில் போயிட்டு அவர் அந்த இறந்த அவர் ஆத்மா சாந்தியோட வந்து நாங்கள் கடவுளை பிரார்த்தித்து வந்தாங்க. எப்படி ஏறியா எவ்வளோ தூரம் வந்தேன்டா? அந்த பக்கம் வந்தா பெரிய கல்லாறு நீலாவணு. Welcome to Makkal Nayagan blogs. இன்றைக்கு நாம தம்பி ஜினிஷோட நின்று கொண்டிருக்கின்றோம்.
ஓ, அதுக்கு மேல ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி. தீபாவளி வாழ்த்துக்கள்
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
அதான் அனைவருக்கும் தீபாவளி உரித்தாகட்டும். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் என்று சொல்றதை விட நான் வந்து ஓந்தாச்சிமடம் கடற்கரைக்கு போகிறேன். அப்போ தம்பியை வந்து நாங்கள் இப்படி சந்திச்சுட்டு இப்போ அவர் வந்து வேற ஒரு வேலையாக போக போகிறார். தம்பி எங்கே போகிறீங்க?
நாங்கள் வெள்ளாவளி போக போகிறோம். அதை முடிச்சிட்டு உங்களை சந்திப்போம் வந்து.
கண்டிப்பாக.
ஓ,
அப்போ இந்திய தருணம் நீங்கள் ஓந்தாச்சிமட பீச்சில் என்ன நடக்க போதா தான் பார்க்க போகிறீங்க. ஆனால் உண்மையிலே ஒரு செத்த ஒருவரை வச்சு சந்தோஷமாக கொண்டாடுகின்றது வந்து உலகளாவிய ரீதியில் இந்த தீபாவளியானே
நம்மட இந்த தீபாவளி தமிழர்கள் மட்டும் தான் செய்கிறாங்க.
செய்கிறாங்க
ஒரு ஆள் இறந்த நாளை சந்தோஷமா கொண்டாடுற நாள் தான் இந்த தீபாவளி.
தீபாவளி. ஆனால் உண்மையிலேயே ஒரு ஒரு ஆள் வந்து தப்பு செய்கிறாருன்னு சொன்னால் அவரை வந்து இப்படி சாகெல்லாம் வைக்காமல் அவரை போட்டு அடித்து நொறுக்கி அவரை வந்து வேதனைப்படுத்தாமல் அவரை திருத்தி ஒரு நல்வழிப்படுத்தி அவளை அவரையும் நம்ம கூட ஜாயின் பண்ண வைக்கணும் வேணே.
ஓ,
அதான் சரி.
என்ன நம்மட நடைமுறை நம்மட வழக்கம் அப்படி போயிட்டு ஒன்றும் செய்யல.
வந்தது. இதுக்கும் வந்து இப்போ ஏதாவது ஒன்று கதைக்க வருவீங்க.
ஓ,
அந்த வகையில் ஒரு சரி ஓகே ஒரு ஃபன்னாக தான் நாங்கள் வந்து இதை கதைச்சினாங்க. ஏதாவது உங்களுக்கு அந்த மன கஷ்டம் ஏற்பட்டால் மன்னிச்சு கொள்ளுங்க. அப்போ வேற தம்பி சும்மா
வேற என்ன அவங்கள மனக்க செயல் பண்ணாலும் சொல்லுங்க, கொமெண்ட்ல வந்து ஏசுங்க, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வளமையா தானே செய்யறாங்க எல்லாரும்.
அதானே. ஓ சரி.
ஓகே, நீங்க சந்தோஷமா போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஓ
நாங்க வெள்ளாவளி போயிட்டு வந்து உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக போயிட்டு வேலையாக வாங்க சரியா?
கண்டிப்பா.
நேரத்தில் வந்து சந்திப்போம். அப்போ உண்மையிலே இந்த தீபாவளியை அனைவருமே சிறப்பாக நீங்கள் கொண்டாடி கொண்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா தொடர்ச்சியாக வந்து சரியான மாதிரி வேலை பழுக்கள் என்ற அந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக உறவுகள் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் நிறைய உறவுகளுக்கு தீபாவளியை முன்னிட்டு உதவி திட்டங்களை அப்படியே தொடர்ச்சியாக செய்து வந்தாங்க. இப்போ கொஞ்சம் உதவிகள் வந்து செய்ய இருக்குது, அதாவது உதவி கேட்டவங்களுக்கு. அப்போ இன்றைய நாளும் வந்து நாங்கள் இந்த ஹெல்பிங் வீடியோ போடாமல் ஒரு நல்ல ஒரு நாள், அதை எல்லா நாளுமே வந்து கஷ்டத்தை வந்து காட்டாமல் நம்முடைய உறவுகளுக்கு இன்றைய தருணம் நாங்கள் எங்கெங்கே போகிறோம் என்ன நடக்க போகிறதான் காட் காட்ட போகின்றோம். அதோட காலையிலிருந்து ஃபுல்லாகவே சரியான மாதிரி அடமழை, மழை தீபாவளின்னா சொல்லணும்.
மழை மழை தீபாவளி இந்த வருஷம்.
அவ இப்போதான் வந்து நார்மலாக அந்த மழை விட்டு ஒரு வானம் வந்து ஒரு சின்ன ஒரு வெட்டாப்பு தந்திருக்குது. இப்போ வந்து டைம் இந்த நாலு மணி ஆகுது, நாலரை நாலரை கிட்ட ஆகுது. அப்போ இனி அங்கே போயிட்டு அங்கே நடக்கிறதுகளை பார்ப்போம். ஏன்னா
இது முருகன் அருள் தான். பின்னேற டைம்ல பீச்சில் சந்தோஷமா இருங்க என்றதுக்காக மழையை கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்காரு.
அதுதான் இப்போ தீபாவளின்றதை விட நிறைய பேர் வந்து தீபா வலியாக வந்து கொண்டாடி கொண்டிருக்காங்க. நிறைய பேருக்கு வலி தான். ஏண்டா இப்போ நிறைய உறவுகள் தெரியும். ஏன்னா நாங்கள் நேரடியாக போகும்போது தான் அங்கே நாங்கள் நடக்கிற அந்த கஷ்டங்கள் தெரியும். என்ன என்ன ஜெனிஸ், உண்மைதான் அது.
உண்மைதான்.
சரி, ஓகே, சந்திச்சல சந்தோஷம், சந்திப்போமா?
ஓகே, மீண்டும் சந்திப்போம் பீச்சில்.
ஆ கண்டிப்பாக அதான்.
சரி, ஓகே.
ஓகே, ஓந்தாஞ்சிமடை பீச்சுக்கு வந்துட்டோம். அவ இந்த முறை கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது மக்கள் கூட்டம். ஏன்னு சொன்னால் சுனாமி வரதா இருந்தது. அதனால வந்து அந்த தகவலை கேட்ட உடனே மக்கள்லாம் வரல. பாருங்க, அந்த சுனாமி வந்தாலும் என்ன, வெள்ளம் வந்தாலும் என்ன, சூறாவளி வந்தாலும் என்ன, நாங்கள் தீபாவளியை கொண்டாடி ஆகும் இன்றைக்கு நிறைய மக்கள் வந்திருக்காங்க. ஆனால் அந்தளவா இல்லை. ஏன்னு சொன்னால் காலையிலேருந்து ஃபுல்லாக இருந்து மழை. இப்போ கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. இனி இதுக்கு பிறகு வருவாங்களா என்னன்னு தெரியல. என்ன நினைச்சேன்,
வருவான் வருவான், டைம் தான்.
பக்கத்தில் நம்ம நண்பன் நிற்காரு. இப்போ அடிக்கடி எதுவும் அந்த முக்கியமான நிகழ்வுக்கு மட்டும் இவர் அடிக்கடி வந்துட்டு போவார். அதோட நாங்கள் அந்த சில சில விடயங்கள் நகைச்சுவை கதைப்போம், யாருடைய மனதையும் புண்படுத்துகிற நோக்கத்தோட அல்ல. அப்போ இது ஒரு சந்தோஷமான நாள், சந்தோஷமாக அனைவரும் இருப்பீங்கன்னு நம்புகிறோம். அப்போ அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சு தருவோமே. ஆனால் உண்மையிலே அந்த நான் சொன்னேன் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆள் வந்து இறந்த ஒரு சம்பவத்தை சந்தோஷமாக கொண்டாடுகிறது வந்து உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான் நமக்கு. ஆனால் நாங்கள் இன்றைக்கு காலையில் போயிட்டு அவர் அந்த இறந்த ஆத்மா சாந்தியோட வந்து நாங்கள் கடவுளை பிரார்த்தித்து வந்தாங்க. ஆனால் இங்கே பாருங்க, கடற்கரை இல்லாமல் வந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்காங்க. நரகா நரகாசூரன் நரகாசூரன் தான் செத்து
செத்து யாருன்னு தெரியாடா.
பாருங்க,
சத்தியமா யாரு தன்னோட ஐயா உன்னை கேட்பேன், நான் எங்க போய் தந்தேன்?
தெரியாதா? இல்ல உண்மையில இது வேற லெவல் காமெடி. டேய் நரகாசூரன் தீபாவளி என்னது கொண்டாடுறது?
தீபாவளி வருஷம் அப்படிதான் உடுப்பு போடுறேன், புது உடுப்பு போடுறேன்.
புதுடுப்பு போடுறேன். அப்படே புதுடுப்பு இல்லடா, அது நரகாசுரன் வந்து கிருஷ்ணரை வந்து அழிக்கப்படுறவர். நரகாசுரன் வந்து ஒரு எப்படி இந்த சாகா ஒரு சாகா வரம் பெற்று பிறந்த ஒரு ஆள். அவர் வந்து ஒரு அசுரம் மாதிரி எல்லாருக்கும் வந்து தீமை செய்கிறார். அப்போ அவரை அழிக்கிறதுக்காக வேண்டி கிருஷ்ணர் வந்து இங்கே ஒரு அவதாரம் எடுத்து அவரை வந்து அழிக்கிறார். அந்த நரகாசுரன் அழிஞ்சனால தான் வந்து எல்லாரும் வந்து கொண்டாடுறாங்கடா.
எனக்கு சத்தியம் தெரியா?
சரியா?
நீங்க நான் யார் செத்து போய் தான் சாப்பிட்டங்க போய் வந்தீங்க.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாழ்க்கை சேர்ந்து
வாங்க.
சரி உண்மையாக அடுத்த கேட்க பண்ணாத. நீங்க சாப்பிட்டு உங்க போட்டு எங்க போயிட்டு வந்தேன் உண்மை எனக்கு தெரியா.
இந்த பாருங்க உண்மையா இந்த எங்க கமராகான்ல இந்த வீடியோ நான் அப்படியே கட் பண்ண போடுவேன். உண்மையா ஒரு நகைச்சுவையான விஷயம் தான். உண்மையாக நிறைய பேர் வந்து தீபாவளி என்னதுக்கு கொண்டாடுறோம்னு தெரியாம கொண்டாடுறாங்க. அந்த நரகாசுரன் இறந்த நாளை தான் வந்து தீபாவளியை வந்து நம்மளோட தமிழரை கொண்டாடி கொண்டிருக்காங்க. அவ இந்த கொண்டாட்டத்தை வந்து இங்கே இருக்கு அந்த ஐஸ்கிரீம் அண்ணாக்கள் நாம வந்து ஐஸ்கிரீம் கொண்டு வந்தாங்க சந்தோஷமாக. சரி போவோம் என்ன பாருங்க, நம்ம நண்பன் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறான். உண்மையில எனக்கு தெரியும், நான் வீடியோ முடிய கேட்பேன் இருந்தனாண்டா செத்தாருண்டு சாப்பிட்டு போயிட்டு வந்தாண்டு. நான் அவர் வீடியோவில் தான் இவ்வளோ ஜோதிச்சு கொண்டு இருந்தார். ஆறு செத்து இவன் நம்மளோட ஆளு தெரிஞ்சவன் எங்கே சாப்பிட்டு போயிட்டு வந்தவன் அப்படிதான்.
இல்லை சீரியஸாக இருந்தா தெரியும் எனக்கு. நான் எங்கே சாப்பிட்டு போயிட்டு இருந்தது காலையில்.
ஆ
சரி அடுத்த வீடியோ நடக்க போய்க்கிறேன் அப்படிதான் நினைச்சிருந்தேன்.
பாருங்க, அப்போ ஒரு செத்த ஒரு ஆள்ற அந்த இதுக்காக நம்ம கொண்டாடுறோம்.
ஓ
அப்போ அது ஒரு வித்தியாசமான அனுபவம் தானே. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் காலையில் போயிட்டு அந்த அவர் ஆத்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்திச்சுட்டு வந்தேன். இதை நம்ப மாட்டாங்க ஒருத்தரும் இருந்து சொல்கிறோம். ஆ பொடியனை சாகசம் காட்டுறானு எப்படி ஏறியா
செருப்படுத்தான் அவன்
பாட்டாவில் ஏறான் உள்ளுக்குள்ள இருந்து.
சின்ன ஆக்கள் இல்லையா
ஓ அது என்னடா உனக்கு அந்த கடலுக்குள்ளே கடந்து பழகிட்டு.
பழகிட்டு பழகினாங்க.
ம் இப்போ நம்மளை கொண்டு காட்டு வழி விட்டா நம்ம எப்படி சிம்பிளாக போய் தெரியும். அது மாதிரி இவனுக்கு கடலுக்குள்ள எக்ஸ்பர்ட்டான ஆக்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் லவ்வர் வந்து ஏறான் சொல்லி இவர் வந்தவர். ஓ நம்மளோட கேமராமேனா என்ன கடவுளை இடையில ஆக்கள்றாப்பா அங்கால போகாது ஒன்று. ம் நம்முடைய நண்பர்கள் போட்டோ பிடிச்சி கொண்டிருக்காங்க. என்ன லவ்வரை விட நிற்காங்க. சொல் சொல்ல மாட்டேல.
புதிய கிளம்புறேன்.
உங்களோட அம்மா மாத்திர உங்களோட அம்மா மாத்திரீங்கன்னா பயப்படுது இருக்கே.
லவ் அண்ணா தானே சொல்லலாம்.
யாரு எப்படி வந்து யாருண்டு நம்மளாம் வந்து ஜீன்ஸ் எல்லாம் அப்படியே போட்டு வந்து ஷோர்ட்ஸ் எல்லாம் அடிச்சுது. சரி, வேற லெவலில் வந்து யார்? ஆ அந்த அண்ணாட்ட பலூனை வாங்கி போட்டோ பிடிக்க வரோம், தருவாரா? கேட்டு பாப்போம். அண்ணா பலூனை வாங்கி தரீங்களா? ஃபோட்டோ பிடிச்சிதா அதுவும் வச்சு தேங்க்ஸா. ஆ அப்படியே இடம். ஆ இல்லை எடுக்கலைண்ணா, உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆ அண்ணா thanks அண்ணா. எவ்வளோ? ஓ காணும் எவ்வளோ ஒரு பலூன்?
பலூன் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ ஏண்டா வீடியோ பார்க்குற உறவுகள் தப்பாக நினச்சி கொள்ளாங்க. அந்த அண்ணாட தொழிலை நாங்கள் எடுத்து நாங்கள் வச்சு வாங்கி ஃபோட்டோ பிடிச்சி நின்று. ஏன்னா இந்த பக்கம் கொஞ்சம் ஆட்கள் குறைவா. அப்போ அந்த அண்ணா வந்து கொஞ்ச நேரம் கூட அவர்த்த நின்று கொண்டு இருந்தவர். அப்போ அந்த ஃப்ரீ டைம் பார்த்தா நான் போய் கேட்டு அவர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டு ஃபோட்டோ எடுத்தேன் நான். சரி ஓகே, அப்போ அப்படியே போவோம்.
கடல் முறையை பாதிக்கணும் சரியா?
ஓகே, இப்போ நாங்கள் போட்டில் வந்து கடலுக்குள்ளே போகிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தாச்சோட கடலுக்குள்ளே போகிறது. இங்க பாருங்க, நிறைய பேர் நின்று கொண்டு இருக்காங்க. இப்போ இந்த தம்பியாக்கள் வந்து எங்களை கொண்டு போகிறாங்க கடலுக்குள்ளே. கடவுளை கரை சேர்ந்தா சரி அஞ்சலியா வந்து. ஓகே,
இந்த கடல் முறையை பாதிக்கணும் போட்டியா? சரியா? சாலை நெருக்கி பிடி, சாலை நெருக்கி பிடி, சாலை நெருக்கி பிடி.
புடிச்சு கொள்ளுங்க, புடிச்சு கொள்ளுங்க.
பதிக்க பதிக்க மாட்டேன். பதிக்க பதிக்க இந்த கடல் இந்த கடல் படி கடல் பதி பதி போட்டேன்.
<laughs>
எல்லா அப்புறம் ஒரு கிடைக்காங்க.
கடவுளே நாடு. தம்பி மெதுவா எடுத்துறியா? நான் குந்த
அப்படி ஆஸ்திரேலியா போனா பிரச்சனை
தம்பி அப்படியே அவசியம் போயில.
காசு ரெண்டு லட்சம் காசு எடுங்க.
ஆ
ஒரு பத்து லட்சம் கொடுத்து ஒரு பெட்ரோல் லட்சம் ஒரு போட்டு மணிக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது லட்சம் செலவாகும்.
ஏய் தம்பி கொஞ்சம் மெதுவாடுறா. டேய் கேமரா, டேய் தம்பி மெதுவா கொஞ்சம் மெதுவாடுங்களா. ஓ உண்மையிலே வேற லெவல் அனுபவம்.
போன கொடுத்தா
டேய் பயமா இல்ல
அவங்கள எடுத்தா சரி, ஒரு ஆளை வேணாம்.
எடுக்கண்டா. எனக்கு பயமா இருக்கு ரம்யா.
போட்டு வர்றாங்க வாங்க. போட்டு வர போறீங்களா? மரும மரும இப்படி இல்லைங்க. ஒரு பக்கம் வெளியே மரும அப்படியா?
வெளியுதுடா.
எப்படி வச்சுக்கோங்களா?
ஆனா மெதுவா போங்க. நான்
முறுக்கு முறுக்கு ஓடி உங்களுக்கு பழசு இல்ல. ஆட்டாம அப்படி நீங்க எங்க வாங்க, கொஞ்சம் இங்க வந்துருக்கீங்க. ஆ அப்படிதான். அப்படி இல்லைங்க, பயப்படாங்க. உயிர் போகாது. ஒரு பக்கம் கழிஞ்சா மற்ற பக்கம் எல்லாம் கழிஞ்சா போட்டு சரியாகும்.
என்ன எங்களோட கரையை எங்களுக்கு போதும்.
நீங்க தெரியுமா?
ஆ இல்ல
நீங்க தெரியுமா? அவ்வளவுதான்.
சின்ன இல்ல இல்ல என்னடா
ரைவர பாருங்க, ரைவர பாருங்க, ராம ரைவர்.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை எல்லாம் இருக்குது. ஹாய்
நம்ம இப்ப பெரிய எல்லாரும் நோக்கி போறோம்.
இப்ப நம்ம எங்க நோக்கி போறோம்?
எவ்வளவு தூரம் வந்தேன்டா? அந்த பக்கம் வந்தா பெரிய கல்லாறு நீலாவண. ஓ கலியுது கலியுது. ஹாய்
ஆ கடுமையா முறுக்குமா ஓடுங்க. நான் உங்களுக்கு பேலன்ஸ் இல்லை.
வா நிமித்தி நிமித்தியோடு.
உங்களை பெட்ரோல்லாம் போய் மாதிரி
டேய் போட போட. ஓ இது பேசோடு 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 ஆகவே
ஓடு அவங்க பாருங்களேன், அவங்களை இறக்கி
அவங்கள இறங்கி போட்டு ஓடுவோம் சரியா?
அண்ணா மெதுவாடுங்கண்ணா மெதுவாடுங்கண்ணா அவனா போய் மெதுவாடுங்கண்ணா. இல்ல உண்மையா சிரி சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் பயமா இருக்கிறாமையா.
நான் போட்டு ஓடி வரேன். நான் கொடுப்பேன்.
ஆ சரி.
இதுல எடுத்து அவங்கள வீடியோ அம்மா என்ன எடுத்தியா?
ஓ வருதுமா இங்கே மாவு இப்படி பிடிச்சி மாவு ஏதா கதைங்க நினைச்சு உங்க உங்களோட அனுபவம் எப்படிங்கன்னு சொல்லுங்களேன்.
நீங்க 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 அண்ணா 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 ஆ ஆ ஆ
அனுபவம் பயங்கரமா இருக்கு.
அனுபவம் அனுபவத்தை சொல்லுண்டா எப்படி ஆகி
அனுபவம் பயமா இருக்கிறா. இதே முறை நான் சொல்றேன், சத்தியமா கதையா
உண்டா உண்டா டேய் உண்மையா கடுமை வாயிரா.
இது பாதாள காலத்துல போற மாதிரி இருக்கு.
டேய் பாதாள கணம்டா. தம்பி தம்பி மெதுவா போங்களேன்.
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே எப்படி இருக்கு? ஏன்னா அங்கே தான் போட்டு வருவாங்க. பாருங்க,
உண்மையா
ஏத்துங்களா?
நானும் ஒரு முறுக்கி பாக்கணும் மெதுவா.
போட்டு ஓடி வரானே அவன்.
யாரு போட்டை ஓடி வரா? நீங்க எங்க முழுக்க அப்புறம் ஆக்களை கிளப்பிட போயா?
மெதுவாடுங்களேன் மெதுவாடுங்களேன் தம்பி
கொஞ்சம் கூட அப்படியே இருக்காரு சரியா?
தம்பி தம்பி மெதுவாடுங்களேன் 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 மெதுவாடுங்களேன்.
பயமா இருக்கா?
ஓண்டா டேய்
இல்ல
டேய் தம்பி மெதுவாடுங்கடா.
ஏழு மணி அவன் நம்மள கொஞ்சம் ஆகும்.
அங்க பேசிக்கா.
நீங்க ஒரே சமனுக்கு அக்கறையில கம்ப பிடிக்க சொல்லி அவன கம்ப கவனம்.
ஏய் ஏய் தம்பி தம்பி மெதுவா எங்களை கொண்டு விட்டு விடு ஓடியா.
அம்மா போட்டு வருதா?
தம்பி
அவங்கள கொஞ்சம் நேரம் கொண்டு
ஆக்கள் இருக்காங்க அவனுக்கு இருக்கு.
வீட்டுக்கு போங்க.
இல்லைங்க, ரேஞ்சுக்கு வாங்க. அவங்களை இறக்கி போட்டு வாங்க.
ரேஸ் ஓடுவா ஓடிங்களா? டேய் உங்களை இறங்கி போடுவா ரேஸ் ஓடுவா வாங்கடா.
வாங்க, இறக்கி முடி ஓடி வாங்க.
வாங்க.
ஏய் கேஜி கேஜி கத்துறாடா டேய். டேய் கேஜி கத்துறாடா பயந்துடாடா கேஜி.
உழப்பா தம்பி தம்பி எங்களை இறங்கி விட ஓடுங்க. அது ரேஸ் தம்பி, எங்களை இறங்கி விட ஓடுங்களேன்.
நீ போட்டு வர மாட்டான்வா.
நாங்க வர மாட்டோம், ஏறவே மாட்டோம்டா அப்பா.
சும்மா கூப்பிடுது.
சத்தியமா இல்லடா.
ஏய் ஏய் ஒட்டா
அவங்க எல்லாம் முன்ன கிடக்க உழுந்துருவாங்க.
ஓ கராடியோட முன்னால எடு.
ஓ
டேய்
நீங்க எல்லாம் அங்க போகணும். அது வளைஞ்சாலும் மூக்கு மாடி வட்டும்.
இந்த மாட்டா சும்மா நில்றா சிவனே நீ ஏன் கூப்பிட?
டேய், இந்த அளவு இருக்கு சத்தியமா நான் எதிர்பார்க்கலடா. இல்லடா அம்மா
பைக்கில் கூட இந்த வேதனை போகுது, பைக்கில் கூட இந்த நேரம் போகுது.
போண்டா. ஏய்
ஏய் ஆக்கலியாங்க.
எழும்பி நிக்கிறான் இருக்கிறான் வாயில.
தம்பி தம்பி எங்களை கூட கரையில சேருங்களேன். சிறுவாடுங்க போதும் எங்களுக்கு, போதும் எங்களுக்கு.
ஏ வாங்க,
ஏய் வாங்கடா ரேஸ் ஆடுவா வாங்கடா வாங்கடா.
ஏய் இந்த அண்ணன் அண்ணன் கொண்டு விட சொன்னா இவர் ஏன்டா கூப்பிடுறாரு? இந்த அண்ணன் இவர் தான் கூப்பிடுறாரு, இவர் தான் பேசோட கூப்பிடுறாரு.
டேய் கோபி ஓட மாட்டான்டா அவனு. சசியேட்டா ஓடுவான்.
ஏ உங்களை இறங்கி போட்டு சரியா? அங்க போட்ட தள்ளி சரியா? ஒரு ரவுண்டு அடிப்பாங்க. அதுக்குள்ள கோணி அடிச்சு அவனை அடிச்சு காட்டுவோம். அப்படியே
ஓ பாராணு பாராணு சரியா வரட்டும்.
பயங்கரமா இருக்கிறேன்.
போண்டா டேய்.
இந்த வருஷம் பேர் பாரு வருஷம் ஆயிட்டானே.
அண்ணா தம்பி உன்னை அண்ணன் தான் என்ன கொண்டு ஐயா தொப்பா கடவுளே.
அங்க அங்காலே சாத்திட்டு இல்லைங்க.
அண்ணே நீங்க முன்னுக்கு போங்க, அக்காக்களை இதில் அனுப்புங்க. என்ன இங்க வாங்க, மூணு ரூபாய் மூணு ரூபாய். நீங்க நீங்க முன்னுக்கு போங்க, மரும முன்னுக்கு போ, நீ முன்னுக்கு போ.
இலவங்க அங்க வரட்டும்.
என்ன அவங்க போயிட்டு நாங்க வச்சு ஓட இல்லை முன்னுக்கு பக்கம் வாங்க இருங்க.
தம்பி தம்பி நீ தான் கடவுளையா? என்ன கொண்டு
நீங்க அந்த கம்பு கிட்ட போங்க, நீங்க போக மாட்டேன்.
என்ன கொண்டு சேரையா? ஏய்
காட்டுமா? டேய் ஓடி காட்டணுமா?
கடவுளே அந்த அம்மா
அண்ணா
வடிவா புடிச்சு கொள்ளுங்க, வடிவா புடிச்சு கொள்ளுங்க. புடிச்சிட்டீங்க புடிச்சிட்டீங்க.
அப்படி அண்ணா நீங்க புள்ளைய கவனம், புள்ளைய வச்சு கொள்ற.
ஓ
நான் ஓடக்களை சொல்லுவேன், நீங்க நடுவுல இருக்கிறேன்.
அண்ணா ஃபுல்லாக வேணாம் அண்ணா.
மலேசியா நோக்கி போய் கொண்டு
அச்சாலே வரணும் முப்பது
அதுக்கு நான் டிக்கெட்டை போட்டு போயிட்டு வரேன்.
ஓட்டு வந்தீங்கன்னா போய்
பாபா பாய் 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 சொல்லுங்க.
ஒரு இறக்கி இறக்கி மட்டும் வர, இறக்கி மட்டும் வரோம்.
பாய்.
Hi yeah hi.
சத்தியம் நான் இதோட வேற மாட்டேன்டா.
ஐயா கொஞ்சம் இழுத்து இழுத்து வந்துருப்பாங்களா?
கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மேலே மேலே கொஞ்சம் புரியுமா மாடு போமா வாங்கல வாங்க கொஞ்சம் ஏ கொஞ்சம் பாரா போட்டு திருப்பி வர
அப்பா
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாரம் ஒரு வாரம்.
புரிய புரிய
குடிங்க. அப்பா
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
உண்மை அவன அவன வேணாலும் மெதுவா போகணும். நீங்க ரேசி கூப்பிடுற, இவர் வந்து ரேசி கூப்பிட்டாரு.
எனக்கு அடிக்கடி கத்துவானே ஐயா, விடியால அப்புறம் சிக்கலாயிருமே ஐயா.
சரி ஓகேண்ணா. வா என்ன மாதிரி இது உண்மை வேற லெவல். அவனு எனக்கு சத்தியம் அது இப்போ இந்த இது கண்டிருக்குது ஓடல அவனு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மாயா தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் தானே. நம்மளால காலு
ஒரு என்னம்மா வரட்டாமா அவனு இது?
கூப்பிடுங்களா?
ஓ ஆ
அவங்க அந்த அங்கே நிற்காங்க பிள்ளையா கண்டா
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மாமா.
தீபாவளி நல் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன ஹாப்பி மேரேஜ் லைஃப். தீ அதோட தீபாவளி வாழ்த்துக்கள்.
இவரங்கட மாமா.
இப்போ வெங்காயம் போடுவீங்க இந்த போட்டு
நீங்க என்ன ஒண்ணு
ஓ ஒரு மாதிரியா இருக்கு. இதுக்கு இது கண்டு
கடவுளே, யூடியூப்ல வருமே இப்ப இது.
பெட்ரோல் டீசல் டீசல்
டீசல்.
யூடியூப்ல வருமா?
பண்ணலையா?
ஆ யூடியூப்ல வர வீடியோ எடுத்துக்கொண்டு அவனுக்கு
எங்க அத்தையாக்கள் இல்லையா? அனுஷ அத்தையாக்கள்.
வரல அவங்க. மழை அங்கால சரியான மழை.
ஆ வரலையா? அங்க இங்க அந்த அளவுக்கு இல்லை.
ஓ ம் சரி மாமா நில்லுங்களேன். ஒன்று மாமா ரிந்தி நில்லுங்க. வாரமா சொல்லு வாரமா வாரமா மாமா கண்டிப்பா.
சரிங்க மாமா. சரி ஓகே.
அதான் இப்போ சுற்றின சுற்றில இடமங்கண்டு தெரியாம போயிட்டு.
அது
நெலிசன் இப்போ சொல்லு, இப்போ கதைக்கலாம் அவனோட அப்படி யாரும் இல்லை.
கேளுங்க சொல்றேன்.
உன் அனுபவம் எப்படி சொல்லு.
அண்ணா கொஞ்சம் பெஸ்ட் தானே.
அநியாயமான உயிரை போக்காட்ட பார்த்தா அப்படியா?
அப்படித்தான் நான் சும்மா இருந்தேன்.
உண்மையா?
கடும் கடும் ஸ்பீடாக போகிறான் தம்பி.
ஓ கடும் ஸ்பீடு. என்ன ஃபர்ஸ்ட் டைம் போனதால தலையில சுத்திர ஒரு மாதிரி ஆகிறா.
இறங்கு இப்போ கரைக்கு வரல தலையில சுத்து.
ஓ இப்போ கொண்டு இப்போ கரையில் இறக்கி விட இடம் இதான் நான் ஓந்தாச்சி மேலே கடற்கரை நான்ற மாதிரி.
ஏன்னா அவன் ஒரு மாதிரி ஏதோ ஆஸ்திரேலியா அந்த மாதிரி இருக்கு.
ஓண்டாப்பா.
நம்ம ஆளுங்க கேமராமேன்
இந்த நாங்கள் ஏறின இடம் வந்து இந்த இடம் தான், ஆனால் இறங்கின இடம் வந்து வேறு இடம். இப்போ நம்மளோட வந்த மருமகார முடியும் கேமரா மேனேஜர் நம்மளோட பாட்டா பாதுகாப்புக்காக வேண்டி இந்த பக்கம் அவடத்தை நின்று கொண்டு இருக்கார்.
இந்த நிக்கிற கேமரா
சரி பழைய
அது அவர் தான். அந்த என்னம்மா மருமகன் எங்களோட பாட்டா இறுதி வரைக்கும் பாதுகாத்தது உங்களுக்கு நன்றியா. நீங்க வரல பதில வந்திருந்தா அவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கலாம்.
நல்ல பண்ணானே ஏன் வரல?
நாங்கள் ஆஸ்திரேலியா போடுறதுக்கிட்ட போனாங்க. அப்புறம் ஆஸ்திரேலியா நீ ஓ ஆஸ்திரேலியா பக்கத்தில் போய்தான் நீங்களும் நிற்கல, உங்களையும் கூட்டி போனா வந்து நாங்கள் போகலாம்.
நீங்க பக்கத்துல போமா
சரி நெலிசன், உண்மையா எனக்கு ஒரு மாயாகிறா தலையில சுத்துற மாதிரி ஒரு இடத்துல இருந்து வாங்க ஐஸ் பழம் விளையாடி தண்ணி நீ குடிப்போம்.
தலை சுத்துற மாதிரி. ஓ என்ன வாங்க அவன் போடுவாங்க. நம்ம வந்து தான் போட்டானே
என் அந்த ஓட்டான். டேய் என்ன ஓட்டுதுடா ஓடுறானுகள்
ஆக சின்ன சின்ன ஆகுறாங்க.
ஓண்டாப்பா.
அப்படி உங்களை வயது ஆயிருக்க அவனுக்கு.
அண்ணா அவன் சொல்றான் சிம்பிள் அண்ணா எழும்பி நில்லுங்கண்ணா, எழும்பி நில்லுங்கண்ணா. எங்க அவன் நீதான் தெரியும்.
அவன் போட் பேர நான் பையன் இல்லைன்றானே. நான் நீச்சல் தெரியும் அவனுக்கு புளியோட இருக்கிறாரு.
இங்கே பாருங்க போற போக பாருங்க.
இது பெட்ரோல் தானே
டீசல் டீசல் லாம் லாமன்.
அந்த இன்ஜினுக்குள்ளே இருக்கும்.
ஓ ம் ஓ லாமன்.
இன்ஜினுக்கு மேலே இருக்குனே, அதுக்குள்ள இருக்குனே.
பா உண்மையிலே இது வேற லெவல் தீபாவளி உண்டா எனக்கு உண்மையா. இப்பதான் தீபாவளி கொண்டாடுற மாதிரி. இந்த தீ இந்த தீபாவளியோட நம்மளோட உயிரும் போயிருந்தா ஒவ்வொரு தீபாவளியும் கொண்டாடிப்பாங்க நம்மளோட இது ஒவ்வொரு தீபாவளியும் கொண்டாடிப்பாங்க.
போயிருந்தா ஒவ்வொரு வருஷம் கொண்டாடிப்பாங்க. சொன்ன இதுக்கு மேலே சொன்னீங்க சாப்பிட்டு போய்
நரகாசுரனோட சேர்த்து நம்மளே கொண்டாடிப்பாங்க. அப்பாடா அவனோட செத்து தொலைஞ்சிட்டானே.
இந்த லாஸ்ட் வீடியோ இருந்தீங்க.
ஓ ம் என்ன குடிக்க? கப் குடிக்க, ஐஸ்கிரீம், ஜோக்கேட் என்ன?
கப்பாங்க சும்மா
ம் அங்கரணி விடலாம் அண்ணா. அங்கரியா இவருக்கு சத்து குறைவு, அங்கரணி விட நிரட்டான்றாரு. என்னென்ன இருக்கு? என்னென்ன?
கோனி கப்பி
ஆ கப் எவ்வளவு?
கப் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருநூறு, கோனி நூறு.
கப்பாயிரு.
ஆ கப் தாங்க, மூன்று தாங்க.
நூற்றி ஐம்பது ரூபாயா?
ஆ
என்ன அனுபவம் சொல்லுங்க.
அனுபவம் நாங்கள் வீடியோவில் சொல்லி தான் சத் சத்தியமாக நான் சொன்னேன் எங்களுக்கு அந்த மாதிரி தான் இருந்தது.
இந்த நம்மளோட அந்த மூணு பேர் போகிறாங்க உயிரோட.
நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க என்ன? ஓ எங்களோட வந்தாங்களா அந்த பாருங்க உயிரோட போகிறாங்க. எவ்வளோ சந்தோஷம் அவங்கள செல்ஃபி எடுத்து பிளாக் எடுத்து போகிறாங்கன்னு பாருங்க. இல்லை உண்மையா நான் நினைக்கிறேன் நான் அக்காவங்கெல்லாம் வந்து நேரத்தில் போய்க்காங்களோடா சிம்பிளாக நிற்காங்க.
ஓம்பலா நம்மளோட சும்மா நீங்க சரி இதான் பெஸ்ட் ஏரியா.
ஓ எனக்கு நான் சொன்னேன் எனக்கு இப்போ அந்த புர்ரு தெரியும்.
நம்ம வேற யாரு
இந்தாங்கண்ணா இந்தாங்கண்ணா இந்தாங்க நலிசி.
ஒரு பிரியாணி அடுத்த முறை எப்படி கட்டும் லாஸ்டா
ஓ இல்லை நம்ம ரெண்டையும் குடிப்போம். அவருக்கு என்னது, நாங்கள் இப்போ உயிர் பணையம் வச்சு போயிட்டு வந்தீங்க கடலுக்குள்ளே. கடல்ல இருந்து குடிப்போமா? ம் வாங்க. ஓந்தாச்சி மடத்துல இனி வருங்காலத்தில் வந்து பார்க்கலாம் அந்த பாடி அடிப்பாங்க. ஏன்னா அதுக்கான வேலை பணிகளும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு அந்த பிரிக்கிறதுக்கான இதெல்லாம். ஏன்னா போன இடம் வரும்போது ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் செட் பண்ணிக்காங்க. நெலிசன் ஐஸ்கிரீமை பாரு, டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. வேற மருமகனை கூப்பிட்டு எடுப்போம். எப்படி
சாப்பிடலாம்.
அண்ணா வாங்க ஐஸ்கிரீம் குடிங்க.
நம்ம தான்
ஆ உங்களோட தானா? அப்போ ஐஸ்கிரீம் வண்டியை விட்டு தான் அண்ணா வந்து இதை வந்து வச்சு செய்கிறாங்க.
இதுல இதுல
சரி வாங்க வந்து ஐஸ்கிரீம் குடிங்க. எப்படா எப்படி ஓ எப்படா அவனை கூப்பிடுறாங்கண்டா நீ வாக்கியல்.
நீங்க பாத்துறீங்க
நீங்க யூடியூப் சேனல் செய்றீங்களா?
ஓம்ண்ணா. சரி ஓகே உறவுகளே, நாங்கள் இப்போ வீட்டில் வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துட்டு ஒரு ஓரமாக இந்த பக்கம் வந்துட்டோம் நாங்கள். அதாவது அங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக நடந்து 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 இந்த பக்கமாக வந்துட்டோம். இப்போ பாருங்க, முதல் வந்ததை விட இப்போ நிறைய மக்கள் கூட்டம் வந்து இந்த இடத்த வந்திருக்காங்க தங்களுடைய பொழுதை கழிக்கிறதுக்காக வேண்டி. அப்போ நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிக்க போகின்றோம். உண்மையிலே வேறு லெவல் ஒரு அனுபவம் இந்த தரம்.
போட்ல போனது தலையெல்லாம் சுத்து.
உங்களுக்கு இது அவர் வந்த உடனே வந்து இவிடத்தை இவிடத்தை பற்றி இருக்கணும் என்று சொல்லி இந்த இடத்தை வேறு இருந்து கொண்டிருக்கான்.
இப்போ
எனக்கும் வந்து உண்மையாக ஒரு மாயா இருக்குது. என்னென்னு சொன்னால் இது வந்து ஃபஸ்ட் டைம் தானே,
ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் தான் போய் போட்ல.
இன்றைக்கு தான் போய் இல்லை. இதுக்கு முன்னாடி நாங்கள் தோணியில எல்லாம் சும்மா சின்ன சின்ன ஆறு வழி அப்படி மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் போயிருக்கோம்.
ஓ போயிருக்கோம்.
ஆனால் இவ்வளவு ஒரு ஃபாஸ்ட்டாக கடலுக்குள்ளே போட்டில் போகணும்னு சொன்னால் இதான்.
இதுதான் பெஸ்ட்.
ஓ
தலையெல்லாம் சுத்துது.
உண்மைதான்.
அதான் எல்லாம் வேறு இருக்கிறது.
ஆ
அதான் இருக்க வந்து எல்லாம்
ஓ ஏலா ஓகே. உண்மையிலே அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அப்போ விடைபெறுகின்றோம். அடுத்த ஆண்டு சந்திப்போம். அடுத்த ஆண்டு சொன்னால் அதுக்கு இடையில வந்து நிறைய வருட பிறப்புகள் எல்லாம் வந்திருக்கேனே. நியூ இயர், தைப்பொங்கல், இனி சித்திரை வருட பிறப்பு அப்படியே ஒன்றா ஒன்றா வந்து கொண்டிருக்கும்.
நாங்கள் அடிக்கடி இப்படி வந்து வந்து போவோம்.
அடிக்கடி வந்து அடிக்கடி வந்து கொண்டு போவோம். அதோட இந்த பட்டிருப்பு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு நல்ல நாள் என்று சொன்னால் அதிகளவாக வருகின்ற இடம் வந்து இந்த ஓந்தாச்சிமட கடற்கரை தான். அந்த அந்த வகையில் வந்திருந்தாங்க. அப்போ அதையும் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அப்போ தொடர்ச்சியாக வந்து நம்ம ஹெல்பிங் வீடியோ அப்படியே போட்டு கொண்டு போகிறதால இது வந்து தீபாவளிக்காக இப்போ நாங்களும் வந்து இன்றைய தருணம் அவருடைய போகாமல் இங்கே வந்திருந்தோம் பொழுதை கழிக்கிறதுக்காக வேண்டி. அப்போ அனைவருமே வந்து என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக தீபாவளியில் வந்து உங்களுக்கு என்னென்ன சம்பவங்கள் இடம்பெற்றது, இல்லை ஏதாவது மறக்க முடியாத சம்பவங்கள் இடம்பெற்றதா, உங்களுக்கு ஏதாவது துயர சம்பவங்கள் இடம்பெற்றதா, உங்களுக்கு தீபாவளி எப்படி போனதுன்றதை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதை வந்து நாங்களும் தெரிஞ்சு கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு அப்போ விடை வருகின்றோம்.
ஓ ஒரே ஒரு.
விடை வருவோம்.
நீ ஒரு சந்திக்குங்க.
நியூ இயர் சந்திப்போம் என்ன திரும்பியும் திரும்ப நியூ இயர் சந்திப்போம். அதுக்கிடையில நம்மளோட நண்பன் கல்யாணம் எல்லாம் இருக்கு, அப்படித்தானே?
கல்யாணம் நடந்தா பாப்போம். அப்படித்தான் நினைச்சிட்டு ஒன்றும் இல்லை, இந்த வருஷம் நடக்காது.
இந்த வருஷத்துக்கு நடக்காது. ஆ அவர் பொய் சொல்றாரு, அவர் கல்யாணம் நடக்க போய் கூடியிருக்கிற மாப்பிள்ளை ஆக போகின்றார்.
இப்படி என்ன ஒரு ரெண்டு வருஷம் போகும்.
அப்போ அதையும் வந்து நம்ம வெகு விரைவில் அறிவிப்போம் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
எல்லாமே இந்த நகைச்சுவை தான். ஓகே எம்என்எஃப், அப்போ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.